திருவுருவ படத்திற்கும் இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்களின் திருவுருவ படத்திற்கும் மலர் தூவி அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறார்.
மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான், மாற்றம் தந்த மக்களுக்கு நான் ஏற்றத்தை தருவேன் என சொல்லி ஒரு நாள்.
1.5 கோடி தொண்டர். குறிப்பாக செங்கம் சட்டமன்ற தொகுதியிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள் மீதும் தொண்டர்கள் மீதும் பல்வேறு இடங்களிலே காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றி கழகத்துடைய தொண்டர்கள் மீது இன்றைக்கு பல்வேறு இடங்களிலே பொய் வழக்குகளை போடுகின்ற சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு செங்கத்துடைய காவல்துறையுடைய ஆய்வாளராக இருக்கிற செல்வராஜ் அவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை அதிகார துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகளுக்கு எந்த விதத்திலேயும் மரியாதை அளிப்பதில்லை. மரியாதைக்குரிய காவல் ஆய்வாளர் செல்வராஜ் அவர்களே, நீங்கள் செங்கத்திலே காவல் ஆய்வாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்றீர்கள். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே மலர்கின்ற பொழுது தமிழகத்திலே எந்த மூலையிலே நீங்கள் பணியாற்றிக் கொண்டிருந்தாலும் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆட்சியிலே உங்களுக்கு உரிய தண்டனையை இந்த இயக்கத்திலே இருக்கிற அடிமட்ட தொண்டன் பெற்றுத் தருவான் என்பதை ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். விரைவிலே நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் செங்கம் சட்டமன்ற தொகுதி உள்ளடங்கிய திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் யாரை கை காட்டுகின்றார்களோ அவர்களை லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவதற்கு தேவையான நம்முடைய வாழ்வை, நம்முடைய அர்ப்பணிப்பை தெரிவித்துக் கொள்ள தயாராக இருப்போம் என்பதை இந்த நேரத்திலே சூளுரையாக ஏற்று செங்கம் கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள் விழா பொது
வீரன் நம் நெஞ்சம் நிறைந்த அருமை அண்ணன் அக்ரியார் அவர்கள் இந்த உதவிகளை இங்கே வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு இதய தெய்வ புரட்சி தலைவி அம்மா அவர்களின் 76ஆம்